மூன்று விடயங்களை சரியான முறையில் செய்து கொண்டாலே கபருக்குள்ளே இருக்கக்கூடிய வேதனைகள் எங்களை விட்டும் அகன்று விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தபரானிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். யுத்தர் ரஜுலு ஃபி கப்ரிஹி, ஒரு மனிதன் கபரிலே அடக்கம் செய்யப்பட்டதன் பின்னால் அவருக்கு வேதனைகள் கொடுக்கப்படும்.
கபரிலே
வ இதா உத்திய மின் கிபலி ரஅசிஹி, தலைப்பகுதியிலே இருந்து அவருக்கு வேதனைகள் கொடுக்கப்படும் நேரத்தில் தஃபஅத்துஹு, அந்த வேதனையை தடுக்கும் எது தெரியுமா?
அவருடைய
திலாவத்துல் குர்ஆன். அந்த மனிதர் ஓதின குர்ஆன், குர்ஆன் வசனங்கள் அந்த தலையிலே இருந்து கொடுக்கப்படும் வேதனையை தடுத்துவிடும்.
விடும்.
உத்திய மின் கிபலி யதைஹி, அவருடைய இரு கைகளுக்கும் மத்தியிலே இருந்து வேதனைகள் கொடுக்கப்படும் நேரத்தில் தஃபஅத்துஹு, அதையும் தடுத்துவிடும். எது தெரியுமா? அஸ்ஸதகா, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சதகாக்கள் அவருடைய இரு கைகளுக்கும் மத்தியிலே இருந்து கொடுக்கப்படும் வேதனையை தடுத்து விடுகிறது.
இதா
உத்திய மின் கிபலி ரிஜ்லைஹி, அவருடைய இரு கால்களுக்கும் மத்தியிலே இருந்து வேதனைகள் கொடுக்கப்படும் நேரத்தில் தஃபஅஹு, அந்த வேதனையையும் தடுத்து விடுகிறது. எது தெரியுமா? மஷிஹு இலல் மஸ்ஜிதி, அவர் பள்ளிக்காக கால்நடையாக நடந்து வந்து தொழுகையை நிறைவேற்றிவிட்டு சென்றாரே, அதற்காக வேண்டி தொழுகைகள் அவருடைய வேதனையை தடுத்து விடுகிறது. சுப்ஹானல்லாஹ், எல்லாவற்றுக்கும் இறைவனே போதுமானவன். மிகச் சிறந்த இந்த மூன்று அமல்களை செய்வதில் பொடுபோக்கு காட்டிவிடாதீர்கள்.